Hi friends, welcome to two minutes Yoga channel. போன வாரம் சென்னைக்கெலாம் போயிட்டு வந்து ரொம்ப உடம்புல ரொம்ப டயர்டாக இருக்குது, வலியாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி டின்னருக்கு சப்பாத்தியும் சப்பாத்தி தொட்டுக்க சிக்கனும் மட்டனும் பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி.
சிக்கனும் ம் ம்
இப்போ நம்ம பார்க்கறது சிக்கன் கிரேவி, அடுத்து மட்டன் கிரேவி போடுவாங்க.
ம்
அதை போட்டாங்க.
ம்
இன்றைக்கி தான் டின்னர். ரெண்டு ரெண்டு டிஃப்ரெண்ட் ஜோனு, ஆனாலும் அதில் கிரேவியில் டிஃப்ரெண்ட் காமிச்சிருக்காங்க அக்கா.
ம் ம்
சிக்கன் கிரேவி எப்படிக்கா பண்ணீங்க?
சிக்கன் கிரேவி வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கணும்.
ம்
பச்சை மிளகாய் ரெண்டு கீறி வச்சுக்கணும்.
ம்
கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுக்கணும்.
ம்
தக்காளி நாலு நறுக்கி வச்சுக்கணும்.
ம்
எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு தே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி வதக்குன்னு வதக்கிட்டு கொஞ்சமாக சால்ட்டை போட்டு அதுவும் நல்லா போட்டு வதக்கிட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடணும்.
ம் ம்
நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, தனி வர மிளகா பொடி போட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கிடணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க சிக்கனை போட்டு அதுவும் நல்லா வதக்கிட்டு சிக்கன் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு, கருவேப்பிலை நல்லா ஒரு நாலு இனுக்கு நாலு ஆறுக்கு உருவி போடணும்.
ம் ம்
கொஞ்சம் மொள கரம் மசாலா பொடி போட்டு நல்லா சுருள வதக்கிட்டு சிக்கனே தண்ணி விடாது, தண்ணியிலே வெந்துடும்.
ம் ம்
நல்லா மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் வச்சிட்டோம்னா வெந்துடும்.
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் அப்படி தண்ணி கம்மியாக வேகாமல் ஒரு கொஞ்சம் போல் தண்ணி தெளித்து வேக வச்சுட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு ஜிலு ஜிலு ஜிலுன்னு வரும்.
ம் ம் ம்
அப்போ நல்லா இறக்கி வச்சுட்டு சப்பாத்திக்கும் சாப்பாடுக்கும் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டீங்க, நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். ஆனால் சூப்பராக இருக்கா.
ம்
சிக்கன் கிரேவியும் சப்பாத்தியும் ரொம்ப அற்புதமாக இருக்குது.
ம்
மட்டன் கிரேவி அதை விட அற்புதமாக இருக்குது.
ம் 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 ம்
இருந்தாலும் மட்டன் கம்மியாக வாங்கியிருக்கீங்க, சிக்கன் நிறையா வாங்கியிருக்கீங்க. இருந்தாலும் ரெண்டும் சரிக்கு சரியாக போட்டி போடுதுக்கா. செம்ம டேஸ்ட்டுக்கா. மட்டன் கிரேவி எப்போ வைக்கிற மாதிரி இதுக்கு தனியாக வைக்கணுமா?
எப்பி வைக்கிற மாதிரி தான்.
எப்போ வைக்கிற மாதிரி தானா?
ம் ம்
ஓகே ஓகேக்கா. ஆனால் அது மாதிரி ரெண்டும் காம்பினேஷன் சாப்பிடும்போது வெளியே வாங்கினா ரேட் ஜாஸ்தி, வீட்டில் செய்யும்போது காசும் கம்மியாக இருக்குது, நமக்கு நிறையாவும் கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது.
ம் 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 ம்
சூப்பர்க்கா. இன்றைக்கி டின்னர் வந்து உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டீங்க.
ம்
மெட்ராஸ் போய்ட்டு வந்த டயர்டே தெரியாத பண்ணிட்டீங்க.
Thank you thank you. எல்லா புகழும் இறைவனுக்கு.
ஓகேக்கா, பாய்.
பாய்.